ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு நல்ல ஒரு சூப்பரான டெலிசியஸ் ஃபுட் ஒன்று வந்திருக்கிறேன். எல்லாருக்கும் பிரியமாக இருக்கும், நல்ல இதாக இருக்கும். நீங்கள் எல்லாம் விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவு தான். அதுதான் ரொட்டி. தேங்காய் பூ போட்டு இந்த ரொட்டி செய்திருக்கிறேன் பாருங்கள். அதுக்கு சம்பல் ஒன்று செய்திருக்கிறேன், சீனி சம்பல். இங்கே பாருங்கள், சீனி சம்பல். இதோட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் எப்படியெல்லாம் செய்தேனான்றதை நான் உங்களுக்கு அந்த ப்ராசஸை காட்டுறேன் எப்படி என்று அது பாருங்கள். நீங்களும் இது போல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி நல்லா இருக்கா என்னமா என்றெல்லாம் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணணும். அது மாத்திரம் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரிவிங்க. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. நீண்ட காலத்துக்கு பிறகு உங்களை க சந்தித்ததாயிட்டு மிகவும் மகிழ்ச்சி. நீங்களும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். Stay happy. God bless you all.
அதிசயமானவர், அற்புதம் செய்பவர், எந்தன் கால்களை வழுவாமல் காப்பவர். அதிசயமானவர், அற்புதம் செய்பவர், எந்தன் பாதைகளை சேதமின்றி காப்பவர். அதிசயமானவர், அற்புதம் செய்பவர், எந்தன் கால்களை வழுவாமல் காப்பவர். அதிசயமானவர், அற்புதம் செய்பவர், எந்தன் பாதைகளை சேதமின்றி காப்பவர். விதைக்காயிடங்களில் விளைச்சலை தருபவர், விதைக்காயிடங்களில் விளைச்சலை தருபவர்.